3 மணி நேரம் வெயில்ல நின்னதுக்கு அப்புறம் எனக்கு அனுமதி கொடுக்கறாங்க. இது ஆர்ப்பாட்டம் இல்ல, போராட்டம் இல்ல, அமைதியா பாமர மக்களுக்கு நாங்க ஒரே ஒரு கேள்வி. ஐயா நீங்க சும்மா இருங்க, சிவா சும்மா இருங்கப்பா. ஒரே ஒரு கேள்விதான் நாங்க கேக்குறோம். வசதி படைத்தவர்களுக்கு 3 கல்வியை கற்றுக் கொடுக்குறீங்க, பணக்கார பிள்ளைங்க படிக்கிறாங்க, ஏழை பிள்ளைங்கள் அரசாங்க பள்ளியில படிக்கிற குழந்தைங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க நாங்க கேக்குறோம். அமைச்சர்கள் முதலமைச்சர் வீட்டுல உள்ளவங்க நடத்துற பள்ளிகள்ல ஹிந்தி சொல்லி கொடுக்கப்படுகிறது. மறுபடியும் மறுபடியும் ஹிந்தி திணிப்பு திணிப்பு என்ற ஒரு பொய்யான பிரச்சாரத்தை சொல்றாங்க. ஹிந்தி திணிக்கல, மூன்றாவது ஒரு மொழியைத்தான் கற்றுக் கொடுக்க சொல்ல போறோம். இந்த பரந்துபட்ட உலகத்துல இன்னைக்கு முதலமைச்சர் ட்வீட் பண்ணிருக்காரு. என்னன்னா, அண்ணாவின் கொள்கை, அண்ணாவே சொன்னாரு, அண்ணா தமிழகத்தை ஆளும்போது 3 கோடி, இன்னைக்கு எவ்வளவு பேர், 8 கோடி பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு வாய்ப்புகள் குழந்தைகளுக்கு வர, அதனால முதலமைச்சர் Outdated முதலமைச்சராக இருக்கிறார், அமைச்சராக இல்லை. Outdated முதலமைச்சரை வைத்துக் கொண்டு தமிழக இளைஞர்கள் முன்னேறவே முடியாது. இன்னைக்கு அமைதியா ஒரு கையெழுத்து வாங்கணும்னா பொதுமக்கள் நேரடியா வந்தாங்க. பொதுமக்கள் வரலன்னா பரவாயில்ல, பொதுமக்கள் வந்தாங்க. 3 மணி நேரம் இந்த வெயில நின்ன அப்புறம் தான் எனக்கு அனுமதி. அதுவும் நான் மறுபடியும் சொல்றேன், இதுக்கு அனுமதி தேவையில்லை. ஆனா கூட அனுமதி நாங்க கேட்டோம். இது ஆர்ப்பாட்டம் இல்ல, பொதுக்கூட்டம் இல்லைன்னு. ஆனாலும் கொடுமைப்படுத்தி ஒரு அரசியல் கட்சி தலைவரை 3 மணி நேரம் நிக்க வச்சுட்டு அரெஸ்ட் பண்ணுங்கன்னா அதுவும் பண்ண மாட்டேன்றாங்க. மறியல் பண்ண போறேன்னா அதுவும் பண்ணல. மக்களுக்காக நான் சொல்றேன். அதனால சாமானிய மக்களுக்கு மறுபடியும் தமிழகத்தில் பாமர மக்களுக்கான சமக்கல்விக்கான எங்களது போராட்டம் தொடரும். எவ்வளவு அடக்குமுறை இருந்தாலும் அதுக்கு நாங்க அடிபணிய மாட்டோம். இது பாமர மக்களுக்கான எனது போராட்டம், எங்களது போராட்டம்.
இல்ல சமஸ்கிருதத்தை கொண்டு வரதால ஹிந்தி திணிக்கிறதா சொல்றாரு.
இல்லைன்னு சொல்லியாச்சுல. இவங்க ஆட்சியில இருக்கும்போது சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு நிதி ஒதுக்குங்கன்னா சொல்ல சொல்லுங்க. மு.க. ஸ்டாலின் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது சொல்ல சொல்லுங்க.
திமுகவினர் நடத்துகிற தனியார் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு மாதிரியான கல்வி, அரசு பள்ளி மாணவர்களுக்கு வேறு மாதிரியான கல்வியா? ஈக்குவல் எஜுகேஷன் வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி கையெழுத்து பேரியக்கத்தை நடத்துகிறது. அனைத்து தமிழர்களும் இதற்கு ஆதரவு தர வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.